அனைவருக்கும் வணக்கம். மெமரி டிப்ஸ் வலையொலி ஒலியவரிசைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நால் வகையான குறுக்கங்கள் பற்றி நாம தெரிஞ்சுக்க போறோம். தமிழ் எழுத்துகள் மொத்தம் இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துகள். என்னென்ன எழுத்துகள்? உயிரெழுத்துகள் பனிரெண்டு, மெய்யெழுத்துகள் பதினெட்டு, இவை இரண்டையும் சேர்த்து உருவாகக்கூடிய உயிர்மெய் எழுத்துகள் இருநூற்று பதினாறு, கடைசியா ஆயுத எழுத்து ஒன்று. இதை எல்லாத்தையும் சேர்த்தோம்னா இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துகள் இருக்கு. இந்த இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள்ல குறில் எழுத்துகள் வரும், நெடில் எழுத்துகள் வரும், ஆயுத எழுத்து வரும், மெய் எழுத்துகள் வரும். இது ஒன்னொன்னுக்கும் மாத்திரை அளவுன்னு இருக்கு. மாத்திரை அளவுன்னா என்னன்னா, அந்த எழுத்துக்களை உச்சரிப்பதற்கு நாம எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறோமோ அதுதான் மாத்திரை. குறில் எழுத்துக்களை ஒலிப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறோம்? கை சொடுக்கக்கூடிய இந்த நேரம் அல்லது கண் சிமிட்டக்கூடிய இந்த நேரம் தான் எடுத்துக்கிறோம். நெடில் எழுத்துக்களை உச்சரிப்பதற்கு இரண்டு மாத்திரை அளவு தேவைப்படும். க அப்படின்னு சொன்னா ஒரு முறை சொடுக்கிறோம், கான்னு சொன்னா இரண்டு முறை சொடுக்கிறோம். ஆக எழுத்துக்களுக்கு ஏற்றாற் போல மாத்திரையோட அளவும் மாறுபடும். மெய்யெழுத்துக்களை உச்சரிப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறோம்? இக், இங்கு, இதற்கெல்லாம் அரை மாத்திரை தான் தேவைப்படும், ஒரு மாத்திரை தேவைப்படாது. ஏன்னா ஒரு மாத்திரைனா இவ்வளோ நேரம் அவ்வளோ நேரம் எடுத்துக்க மாட்டோம், மிக அதுல பாதி அளவு தான் நாம நேரம் எடுத்துக்குவோம். அதே போன்று ஆயுத எழுத்தான அக் என்ற எழுத்தை உச்சரிப்பதற்கும் அரை மாத்திரை தான் தேவைப்படும். இப்ப நான் சொன்ன இந்த எழுத்துக்களுடைய மாத்திரை அளவு தனியா ஒலிக்கும் பொழுது இந்த மாத்திரை அளவு தான் தேவைப்படும். மற்ற எழுத்துக்களோட சேரும் பொழுது சில நேரங்கள்ல தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, குறுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்ன எழுத்துக்கள்லாம் குறுகும் அப்படின்னா, ஐ என்ற எழுத்து, ஔ என்ற எழுத்து, இம் என்ற எழுத்து, அக் என்ற ஆயுத எழுத்து. இந்த நான்கு எழுத்துக்கள் தான் என்ன பண்ணும்னா மற்ற எழுத்துக்களோட சேரும் பொழுது தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதுதான் இந்த நான்கு வகையான குறுக்கங்கள். அதை நம்ம விளக்கமா நம்ம பார்க்கலாம். முதலாவதாக ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம்னா என்ன? ஐ என்ற எழுத்து குறுகுது. இந்த ஐங்கிற எழுத்து எங்கெங்கெல்லாம் வரும்னா, ஒரு சொல்லுக்கு தொடக்கத்திலே வரும், முதல்லே வரும், நடுவுல வரும், கடைசிலையும் வரும். சொல்லுக்கு சொல்லுன்னு சொல்லுவாங்க, மொழின்னு சொல்லுவாங்க. ஒரு மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கக்கூடிய ஐ என்ற எழுத்து தான் ஐகார குறுக்கம்னு சொல்லுவாங்க. ஐ என்ற எழுத்து தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஐ என்ற எழுத்து மொழிக்கு முதல்ல வர்றதுக்கு எடுத்துக்காட்டு ஐவர், ஐந்து. இந்த ஐவர் ஐந்து சொல்லும் பொழுது ஐங்கிற எழுத்தை தனியா சொல்லும்போது ஐ அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஐந்தோட சேர்த்து சொல்லும்போது ஒரு அரை மட்டும் குறையும், அரை மாத்திரை மட்டும் குறையும். ஆக இப்ப என்ன ஆகுது? இந்த எழுத்தினுடைய மாத்திரை அளவு ஒன்றரை வரும், ரெண்டு வராது. ரெண்டு தனியா ஒலிக்கும் போது ரெண்டு வரும். ஆனா மற்ற எழுத்துக்களோட சேரும் பொழுது ஒன்றை மாத்திரையாக குறையும். எப்போனா தொடக்கத்துல வந்தா மட்டும்தான். இப்ப இதே ஐங்கிற எழுத்து ஒரு மொழிக்கோ அல்லது ஒரு சொல்லுக்கு நடுவுல வருதுன்னு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டாக எடுத்துக்காட்டாக சமையல். இப்போ தொடக்கத்துல வரும்போது ஐன்னு தொடங்குது, ஆனா நடுவுல வரும்போது பாருங்க ஐன்னு தனியா வராது. இது வந்து உயிர்மெய் எழுத்தா தான் நமக்கு உருவாகும். மொழிக்கு தொடக்கத்தில் மட்டும்தான் ஐ எழுத்து முழுமையாக அந்த உயிரெழுத்துக்கள் தொடங்கும். நடுவுல உயிரெழுத்துக்கள் வராது, அது அளபடையில மட்டும்தான் வரும். அதனால மை மைனாலும் ஐ வரிசை தான். ஐங்கிற எழுத்து இதுதான். இப்போ மை அப்படிங்கிறத தனியா உச்சரிச்சா எப்படி உச்சரிப்போம்? மை. அப்ப ரெண்டு மாத்திரை அளவு இருக்கும். ஆனால் இந்த மொழிக்கு நடுவுல வரும்பொழுது ஒரு மாத்திரை தான் ஒலிக்கும். அதாவது ஒரு குறில் எழுத்தை ஒலிக்கும் பொழுது ஒரு மாத்திரை எடுத்துப்போம்ல, அது மாதிரி ரெண்டு மாத்திரை அளவு ஒலிக்க வேண்டிய மை என்ற எழுத்தானது இப்ப என்ன ஆகுது? குறைந்து ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கும். அதே போன்று இந்த ஐ என்ற எழுத்து மொழிக்கு இறுதியிலும் வரும். எடுத்துக்காட்டாக பறவை. பறவை என்ற இந்த எழுத்துல வை என்ற எழுத்து இருக்கு பாருங்க. இது வந்து வைன்றது ஐ என்ற அந்த வரிசையில தான் வரும். இந்த வைங்கிறத நான் தனியா ஒலிச்சா எப்படி ஒலிப்பேன்? வை அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இங்க வந்து ஒரு குறில் எழுத்தை ஒலிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறோமோ அப்படிதான் வரும். பறவை, அவ்வளவுதான். பறவை அப்படின்னு சொல்ல மாட்டோம். அதனால என்ன ஆகுது? இது குறில் எழுத்து போன்று ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. ஆனா அது உண்மையாவே அதோடைய மாத்திரை அளவு இரண்டு மாத்திரை அளவு. ஆனா இது மொழிக்கு இறுதியில வர்றதுனால என்ன ஆகுது? தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒரு மாத்திரையாக ஒலிக்கிறது. அதாவது ஐகார குறுக்கம்னா என்ன? மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் வரக்கூடிய ஐ என்ற எழுத்தானது தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒன்றை மாத்திரையாகவும் ஒரு மாத்திரையாகவும் ஒலிக்கும். தொடக்கத்தில் ஒன்றை மாத்திரை, நடுவிலும் கடைசியிலும் வரும்பொழுது ஒரு மாத்திரையாக ஒலிக்கும். இதுதான் ஐகார குறுக்கம். அடுத்து ஔகார குறுக்கம் பற்றி தெரிஞ்சுக்கலாமா? இப்போ ஏற்கனவே என்ன சொன்னோம்? ஐகார குறுக்கத்துல மொழிக்கு தொடக்கத்துல வரும், நடுவுல வரும், கடைசியில வரும். ஆனா ஔகார குறுக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஔ என்ற எழுத்தானது மொழிக்கு தொடக்கத்துல மட்டும்தான் வரும், இடையிலேயோ இறுதியிலேயோ வராது. எது போல வராது? ஐகார குறுக்கம் மாதிரி ஔகார குறுக்கத்துல வராது. எங்க மட்டும்தான் வரும்? மொழிக்கு தொடக்கத்துல மட்டும்தான் வரும்.
ஔவை, வௌவால். இந்த எழுத்தை கவனிங்க. இந்த ஔ என்ற எழுத்து வௌங்கிற எழுத்து. ஔ என்ற எழுத்தை தனியாக ஒலிக்கும் பொழுது ஔ இரண்டு மாத்திரை. ஆனா ஔவைன்னு சொல்லும் பொழுது தனக்குரிய இரண்டிலிருந்து குறைந்து ஒன்றை மாத்திரையாக ஒலிக்கும். இதே போலதான் வௌவால் என்ற சொல்லில் இந்த எழுத்தை தனியாக ஒலிக்கும் போது இரண்டாக இருக்கும். ஆனால் குறுக்கமாக மாறும் பொழுது, குறுகி ஒலிக்கும் பொழுது ஒன்றை மாத்திரையாக ஒலிக்கும். இதுதான் ஔகார குறுக்கம். இது வரைக்கும் என்ன பார்த்தோம் நம்ம? ஐகார குறுக்கம் எங்கெங்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தா மொழிக்கு தொடக்கத்துல, நடுவுல, கடைசியில. ஔகார குறுக்கம் மொழிக்கு தொடக்கத்துல மட்டும்தான் வரும், ஒன்றை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். இது ரெண்டும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக மகர குறுக்கம் பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம். இம் என்ற எழுத்தானது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலித்தல் தான் எனது மகர குறுக்கம் அப்படிம்பாங்க. எல்லா இடங்கள்லையும் இது மாதிரி குறுகாது, ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் குறுகும். இப்போ அம்மான்னு ஒரு சொல் இருக்கு. இந்த அம்மாங்கிற சொல்ல ஒலிக்கும் பொழுது இந்த இந்த இம்மு பாருங்க, இம்ம வந்து அதுக்குரிய அரை மாத்திரை தான் வருது. அம்மான்னு சொல்லும் பொழுது இம்முக்குரிய மாத்திரை அளவு அரை மாத்திரை, அது சரியா தான் இருக்கு. இந்த இடத்துல குறுக்கம் இல்லை. அதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, பாடம் படித்தான். இந்த பாடம் படித்தான்ல இங்க பாருங்க, இந்த பாடம்ங்கிறது நிலைமொழின்னு சொல்லுவாங்க, படித்தான்ங்கிறது வருமொழின்னு சொல்லுவாங்க. நிலைமொழி ஈற்றுல கடைசியில இம் என்ற எழுத்து வந்திருக்கு, ஆனா குறுகல. ஏன் காரணம் என்னன்னு கேட்டா வருமொழி தொடக்கத்துல பாங்கிற எழுத்து வந்திருக்கு, அதனால என்ன ஆகாது, குறுகாது. இப்ப எப்ப குறுகும் அப்படின்னா நிலைமொழி ஈற்றுல இம் எழுத்து வரணும், வருமொழி தொடக்கத்துல வா என்ற எழுத்து வரணும். நன்னூல் என்ன சொல்லுதுன்னா வக்கான் மிசைவும் மா குறுகும் என்று சொல்லுது. அதாவது நிலைமொழி ஈற்றில் இம் இருக்கு, வருமொழி தொடக்கத்துல வா இருந்துச்சுன்னா குறுகும்னு சொல்றாங்க. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, வலம் வந்தான். இந்த இடத்துல இம்முடைய ஓசையானது குறைகிறது. அப்ப இங்க மகர குறுக்கம் வருது. ஏன் குறையுது அப்படின்னா நிலைமொழி ஈற்றுல இம் இருக்கு, வருமொழி தொடக்கத்துல வக்கான் மிசை வருது, அதாவது வா என்று தொடங்கக்கூடிய வருமொழி வருது. அதனால என்ன ஆகுது, இந்த வலமும் வந்தாலும் சேரும்பொழுது அங்கு இம்முடைய எழுத்துடைய ஓசையானது குறைகிறது. அப்ப என்ன ஆகுது, இதுக்குரிய அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும். நான் முதல்ல சொன்ன எடுத்துக்காட்டுல பாடம் படித்தான், அந்த இடத்துல குறுகலை. ஏன் குறுகலை? பாடத்தை தொடர்ந்து வரக்கூடியது படித்தான் வருது. ஆனா இங்க இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுல வா வரிசையில் தொடங்குறதுனால இங்க குறுகுது. அடுத்ததாக ஆயுத குறுக்கத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். ஆயுதம்னாலே அக்கை என்ற எழுத்து தான் ஆயுத எழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுத எழுத்து சில நேரங்கள்ல குறுகாம ஒலிக்கும், சில நேரங்கள்ல குறுகும். எங்கெங்கெல்லாம் குறுகாது அப்படின்னா அஃது, இஃது அது மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல முழுமையாக ஒலிக்கும். அதாவது அதுக்குரிய அரை மாத்திரை முழுமையாக அங்கு ஒலிக்கும். ஆனால் இங்க எடுத்துக்காட்டு பாருங்க. முள் தீது, முள் கூட்டல் தீது முக்தீது, கல் கூட்டல் தீது கற்றீது. இந்த இடங்கள்ல இந்த இள்ளு அப்படிங்கிற எழுத்து டீயாவும் ரீயாவும் மாறுது. இதுக்கு நன்னூல் விதி என்ன சொல்லுதுன்னா, ல ள ஈற்று இயைபினாம் ஆயுதம் அக்கும் என்று சொல்கிறது. அதாவது ல ல இது எப்படி புணரும், புணரும் பொழுது அக் என்ற ஆயுத எழுத்து உருவாகும். அப்படி உருவாகும் போது இந்த இடத்துல அக்கை நம்ம கொஞ்சம் குறைச்சி தான் நம்ம சொல்லணும். அதாவது முக்தீது அப்படின்னு அழுத்தி சொல்லக்கூடாது. முக்தீது, கக்ரீது, அந்த இடத்துல அக்குடைய ஓசை கொஞ்சம் குறையும். கொஞ்சம் அப்படின்னா அரை மாத்திரையிலேருந்து கொஞ்சம் குறைந்து, அதாவது கால் மாத்திரை குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும். அப்ப இந்த இடத்துல அக்குன்றது குறையுது. எங்க குறையலன்னு சொன்னேன்? அஃது, இஃது, இது போன்ற இடங்கள்ல முழுமையா ஒலிச்சிச்சு. எங்க முழுமையா ஒலிக்கல? இது போன்ற இடங்கள்ல, அதாவது லால ஈற்றில் இருக்கக்கூடிய பொழுது இது இயல்பா சேரும் பொழுது அந்த இடத்துல ஆயுத எழுத்து உருவாகும் பொழுது அந்த ஆயுத எழுத்தை உச்சரிக்கும் பொழுது அங்கு மாத்திரையோட அளவு குறையும் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கு வகுப்புல நாம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த நான்கு எழுத்துக்களும் தனியாக ஒலிக்கும் பொழுது முழு மாத்திரையாக ஒலிக்கிறது. ஆனால் மற்ற எழுத்துக்களோட சேரும் பொழுது எங்கெங்கெல்லாம் சேரும் பொழுது மாறுது. சில நேரங்கள்ல மாறுது, சில நேரங்கள்ல மாறல. எங்கெங்க மாறல அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கெங்க மாறுதுங்கிறதை நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். வேறொரு வகுப்பில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்த பாடம் சார்ந்த ஐயங்கள் உங்களுக்கு ஏதேனும் இருந்தால் கருத்துரை பெட்டியில் பதிவிடுங்கள். உங்களுக்கு நான் விடையளிக்க அணியமாக உள்ளேன். வேறொரு பாடத்தோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.